பல்லுயிரி நிறுவனமானது தனது அஹ், அறுவடைக்கு பின்னரான தொழில்நுட்பத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடன் ஒரு இயந்திரம் ஒன்றினை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த இயந்திரத்தினூடாக அஹ், நாங்கள் தானியங்களை அரிசியாக்கக்கூடிய மா வாறான செயற்பாடு காணப்படுகிறது. அதனை பார்க்கும் பொழுது உண்மையிலே எங்கள் வடமாகாணத்திலே என்று சொல்லல, இலங்கையிலேயே இந்த சிறுதானியங்களை அஹ், இ- அரிசியாக்குகின்ற செயற்பாடானது மிகவும் ஒரு கடினமான செயற்பாடாகவும் அஹ், ஒரு இடத்துலையுமே இல்லாத ஒரு மிஷினாகவும் காணப்படுகிறது. சாதாரணமாக எங்கள் விவசாயிகள் எங்கள் மில்லுகளில் கொண்டு போய் அதே மாதிரி அந்த ரப்பர் ரோலர் இருக்கிற மில்லுகளில் மட்டும்தான் இந்த சிறுதானியங்களை அரிசியாக்குகிறார்கள். அதிலேயும் அவர்களுக்கு வினைத்திறனான முறையில் இந்த அரிசியாக்குகின்ற செயற்பாடானது நடைபெறுவது இல்லை. ஆனால் இன்றைய தினம் நான் இதிலே அவதானித்ததன்படி இவர்களால் நினைக்கிறேன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த மிஷினுக்கு ஊடாக அஹ், சிறுதானியத்தை அஹ், சிறுதானியத்தை அரிசியாக்குகின்ற செயற்பாடானது அஹ், நினைக்கிறேன் ஒரு தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட வினைத்திறனாக காணப்படுகிறது. அதிலே முக்கியமாக திணை, சாமை என்பன கூடியளவு வினைத்திறனாக செய்யக்கூடியதாக காணப்படுகிறது. தொண்ணூத்தஞ்சு வீதம், தொண்ணூத்தெட்டு வீதம், ஒரு ஒரு வீதத்துக்கு உட்பட்ட அளவில தான் அதிலே அஹ், தானியம் காணப்படுகிறதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இது அஹ், வரவேற்கத்தக்கதும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையிலே பல்லுயிரி நிறுவனத்துக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.